ஆயுள்காரகன், நீதிக்காரகன், தொழில்காரகன், நீதிமான் ஆட்சி வீடாக கொண்ட கும்பராசி நேயர்களே, எங்கு நீங்கள் சென்றாலும் பூர்ண கும்ப மரியாதை உங்களுக்கு தானே கிடைக்கும், தாமதமில்லாமல் கிடைக்கும். மிகவும் சிறப்பான குணம் கொண்ட கும்பராசி நேயர்களே, எங்கும் முதன்மையாகவும் முன்னேறும் நிலையில் இருக்கின்ற கும்பராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், அந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் சிந்திப்போமாக. மே மாதம் 14ஆம் தேதி மிதுன குருவாக மிதுனத்தில் மே மாதம் மே 14ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கின்ற குரு பகவான் மிதுனத்துக்கு 5ஆம் இடமாக வருகிறார்கள். அவர்களே வந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு வருகின்றார்கள். ஆக அக்டோபர் 18 அதிசாரமாக 5ஆம் இடத்துல குரு பகவான் 6ஆம் இடம் கடகத்துக்கு வருகிறார். அந்த கடகத்தில் வக்ரகதியாகி மீண்டும் டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன குருவாக மாறுகிறார்கள். ஆக இந்த கும்பராசிக்கு 5ஆம் இடம், 4ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 5ஆம் இடத்தில் வருகிறார் என்றால் அவர்களுக்கு நல்ல குரு பலன் இருக்கிறது. குரு பெயர்ச்சியும் நன்றாக இருக்கின்றது. குரு பெயர்ச்சி நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் இவர்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பான ஒரு நிலைதான். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இவங்களுக்கு கீழே பணிபுரிஞ்சு வந்திருக்க இவங்களுடைய லேபர்ஸ், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர்கள், ஊழியர்கள் மூலமாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு பல சிறப்பான ஒரு நிலைகள் ஏற்படும். மனதில் இந்த மனசில் இந்த பயங்கள் இதெல்லாம் தானே விலகிடும். கணவன் மனைவி ஒற்றுமை இன்மை எல்லாம் நல்லா சரியானபடி இருக்கும். ஆடை ஆபரணம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரும். நல்ல காரியங்களுக்கு தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. மே 18 பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது 2/8 இருந்தது. மீனத்தில் இருந்த ராகு பகவான், கன்னியில் இருக்கிற கேது பகவான், இவங்க ரெண்டு பேரும் மாறி என்ன பண்ணுறாங்க, 1/7க்கு வந்துடுறாங்க. 1/7னாக்கா கும்பத்தில் ராகு வர்றாரு, சிம்மத்தில் கேது பகவான் வர்றாரு. இந்த இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பல நல்ல நிகழ்ச்சிகள் தான், நல்ல நிலைமைகள் தான் அவங்களுக்கு வரும். மேலும் மேலும் பார்த்தீர்கள் என்றால் ஜென்ம குருவாக ஜென்ம சனியாக இருந்தவர்கள், ஜென்ம சனியாக இந்த கும்பராசிக்கு ஜென்ம சனியாக இருந்தது, இப்போ வந்து பாத சனியாக மாறுது. பாத சனியாக மாறும்போது ஆக கும்பராசிக்கு அதிபதியே ராசி அதிபதியே வந்து ராசிநாதன். ஒரு எந்த அப்பா மகன் அடிப்பார், யாரும் அடிக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஜென்ம குருவாக இருந்தவர், ஜென்ம சனியாக இருந்தவர் பாத சனியாக மாறினதுனால கணுக்காலுக்கு சின்னதாக ஏதாவது ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு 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 வலி இருக்கும், எதனா ஏற்படும். அதனால் வந்து அந்த பாத சனியின் போது அப்படி வரதா ஒரு ஒரு அறிவிப்பு முன்னாடி சொல்லப்படுகிறது. அதனால் இந்த கும்பராசி நேயர்கள் தயவு செய்து அந்த அனுகிரகமூர்த்தி சனீஸ்வர பகவானே நமக, சனீஸ்வர பகவானே நமக, நீங்கள் அதை சொன்னாலே போதும். அவர் நம்மளை எப்போ கூப்பிடுவாங்கன்னு தான் அவர் பார்த்துன்னு இருக்கார். நீங்கள் கூப்பிட மாட்டேன்றீங்க. கும்பராசி நேயர்களே, ராசிநாதன் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற ஜென்ம சனீஸ்வர பகவான் உங்களுக்கு வந்து நன்மையை தான் செய்ய இருக்கிறார். பாதசனியாக இருந்தாலும் கூட அவரை தினமும் நினைத்து கொண்டிருங்கள். எம்மை பொழுதும் வீணாக்காமல் சனீஸ்வர பகவானை நினைத்தாலே போதும், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். பைரவர் வழிபாடு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆக ஆஞ்சநேயர் வழிபாடு, பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இவரெல்லாம் பண்ணிங்கனாக்கா இவங்ககிட்டலாம் சனீஸ்வர பகவான் நெருங்கலை. நெருங்குன்னு சரித்திரமே இல்லை, புராணமும் இல்லை. பைரவர், ஆஞ்சநேயர், விநாயகர் ஆக அவரெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக சனி, அர்த்தாசிரம சனி இவங்கெல்லாம் இருக்கும். திருக்கொள்ளிக்காடு, பொங்கு சனி எல்லாம் சாமிங்கெல்லாம் இருப்பாங்க. கும்பராசி நேயர்கள் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல நல்ல சிறப்பாக இருக்கும். ஆக திடீர்னு யோகம் ஒன்று உங்களுக்கு வரும். உத்தியோகத்தில் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க ஒரு ப்ரொமோஷன் வரும். ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்க, தொழில் அதிபர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வகையான ஒரு திடீர் விபரீத ராஜயோகம்ன்றாங்களே, அது மாதிரி விபரீதமாக எண்ணி பார்க்காத அளவுக்கு திடீர்னு எங்கேயோ வந்து எப்போ வந்து திடீர்னு தாங்க அப்படின்னு தானாக வந்து ஃபோனில் வரும். நல்ல நல்ல லாபங்கள் வரும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள்லாம் நல்லா எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக ரொம்ப ரொம்ப புதிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னா கை மேலே பலன் தரும். நினைச்சா பார்த்துருக்க மாட்டாங்க. திடீர்னு ஃபோன் வரும், 1 லட்சம் கொடுக்கணும் கொடுப்பார், பார்த்தா அடுத்த வாரத்தில் 3 லட்சமாக திரும்ப வரும். இந்த மாதிரிலாம் திடீர் விபரீத ராஜயோகம், நல்ல நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள்லாம் வரும். சனி இருக்காரேன்னு மட்டும் பயப்படாதீங்க. சனி பகவான் கொடுக்க தெரிஞ்சவர் தான் அவர். அவர் கொடுத்ததை வந்து காலத்தால் மாற்ற முடியாத ஒரு சொத்து சனீஸ்வர பகவான். ஆக நீங்கள் எல்லோரும் வந்து இதில் சம்மந்தப்பட்டவங்க திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. முடியாதவங்க அந்த பைரவர் ஆலய தரிசனம் பண்ணுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி நல்ல சிறப்பான நிலையில் தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.